வணக்கம், welcome to Mr.review channel. நான் பார்த்த படங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய திரைப்படம் அருவி அப்படின்னு ஒரு சூப்பர் டூப்பரான ஹிட்டை கொடுத்த இயக்குனர். அவர் வந்து பார்த்துக்கிட்டா இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்துக்கிட்டா நம்ம விஜய் ஆண்டனியை வச்சு வந்து பார்த்துக்கிட்டா ஒரு படம் எடுத்தா அப்படி. இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வைக்கப்பட்ட டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு, அது என்னங்கிறது உங்களுக்கே தெரியும், பராசக்தி. ஆனால் அந்த படத்தோட டைட்டில் வந்து பார்த்துக்கிட்டா நம்ம சுதா கொங்கோகாரன் கேட்டதுக்காண்டியும் சிவகார்த்திகேயனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டு இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சக்தி திருமுகன் அப்படின்னு பேர் வச்சு படத்தை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து படத்தை வந்து பார்த்தீங்கன்னா விட்டாங்க. படம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து தியேட்டரில் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்குது. இந்த படத்தை நான் பார்த்துட்டேன். இந்த படத்தில் எனக்கு என்ன பிடிச்சிருக்குது, எனக்கு என்ன மைனஸாக தோணுச்சு, எனக்கு என்ன ப்ளஸ்ஸாக தோணுச்சு அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கேன். இந்த படத்தோட ப்ளஸ்ஸான சீன் இருக்குன்னா ஃபஸ்ட் ஹாஃப் தான். படத்தோட கதை வந்து பார்த்துக்கிட்டா உங்களுக்கு தெரியும். படத்தோட ட்ரெய்லரு கிளிம்ஸ் வரும்போதே உங்களுக்கு வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். படம் வந்து பார்த்துக்கிட்டா ஒரு பொலிட்டிக்கல் படம், ஒரு அரசியல் சம்மந்தப்பட்ட கதையை வந்து பண்ணி எடுத்திருக்காங்க. ஆனால் அவங்க எந்த மாதிரி அரசியல் எடுத்திருக்காங்க அப்படின்னு <clears throat> தெரியாமையே இருந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க காட்டினது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு யதார்த்தமான அரசியலை காட்டியிருக்காங்க. 1987 வந்து பார்த்துக்கிட்டா மாயவரத்தில் வந்து பார்த்துக்கிட்டா ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்துலேருந்து ஒரு பெண் வந்து பார்த்துக்கிட்டா மர்மமான முறையில் கொல்லப்படுறாங்க. ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா குப்பை தொட்டியில் போடப்படுது. அந்த குழந்தை வந்து பார்த்துக்கிட்டா பின்னால் என்ன ஆணுச்சு, இந்த தாழ்த்தப்பட்ட பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா கொன்னாங்க அப்படின்ட்டும், பொலிட்டிக்கல், அதாவது பொலிட்டிக்கல் நடக்கக்கூடிய புரோக்கர்ஸ், அரசியல் புரோக்கர்கள் மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் பண்ணலாம், ஏது எதெல்லாம் பண்ணலாம், ஒரு கோர்ட்டுக்கு முன்னாடி ஒரு டீ கடையில் வேலை பார்க்குற ஒரு ஆள் எந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டா பொலிட்டிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கா, அப்படி அவர் என்னெல்லாம் பண்ண முடியும், அவரால் எந்த அளவுக்கு பண்ண முடியும், அவங்களால என்ன அளவுக்கு பண்ண முடியும் அப்படிங்கிறத தெளிவாக காட்டியிருக்கிறது இந்த படத்தில் மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இந்த படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் எடுத்துக்கிட்டால் விஜய் ஆண்டனியோட நடிப்பு தான். விஜய் ஆண்டனி பார்த்தீங்கன்னா முன்ன மாதிரி இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் எடுக்கக்கூடிய படங்களோட கதைகள் எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டா கொஞ்சம் தெளிவாகவே எடுத்துக்கிட்டு இருக்கா. அப்படி அவரோட நடிப்பு வந்து பார்த்துக்கிட்டா அவர் நடிப்புக்கு ஏற்றமான படம் அந்த படம். விஜய் ஆண்டனிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேரக்டர் இருக்குது, சுமூத்தாக சத்தமே இல்லாமல் அமைதியாக வந்து பார்த்தீங்கன்னா சாந்த சுரூபியாக வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சுக்கிட்டு இருப்பார் பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி அவருக்கு ஏற்ற கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா அவர் இம்மி அளவும் வந்து பார்த்துக்கிட்டுனா பிசிறு இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக வந்து பார்த்தா கொண்டு போனது அவரோட ப்ளஸ் பாயிண்ட். அவர் நடிப்பில் வந்து பார்த்துக்கிட்டா இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் பெஸ்ட் படம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டா அவரோட நடிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா படம் தீனி போட்டிருக்குது. அந்த படத்தில் வந்து பார்த்துக்கிட்டா ஒரு இன்டெலிஜென்டான சீன்னா ஒரு 40 லட்ச ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா கைமாற்றுவாங்க. ஒரு 40 லட்சத்தை கைமாற்ற சீன் வந்து பார்த்துக்கிட்டா அவ்வளோ இதாக வந்து பார்த்தீங்கன்னா காட்டியிருப்பாங்க. இன்றைக்கி இருக்க சுச்சுவேஷனில் 40 லட்ச ரூபாய் வந்து பார்த்துக்கிட்டா ஹாட் கேஸாக வந்து பார்த்துக்கிட்டா அதுவும் கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு முன்னாடி மாற்றுறது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கிரைம். அதை வந்து பார்த்துக்கிட்டா பிசிறே இல்லாமல் கை மாற்றுற சீனில் வந்து பார்த்துக்கிட்டா சூப்பராகவே காட்டியிருப்பாங்க. அந்த எப்படி கை மாற்றாங்க அப்படிங்கிறத அந்த இதை எடுத்துக்கிட்ட சீனும் பார்த்துக்கிட்டா அற்புதமாக பண்ணியிருப்பாங்க. அதுலேயே வந்து பார்த்து தெரிஞ்சு போச்சு இந்த டேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேட் ஒர்க் பண்ணியிருக்கா, அப்படி பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பேக் ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது. அதே மாதிரி இவங்க பேசின அரசியலை வந்து பார்த்துக்கிட்டோன்னா வசனங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சாட்டடி வசனம் தான்.
ரோடு என்ன வந்து பார்த்தீங்கன்னா தார்லேயே போட்டிருக்காங்க, தங்கத்துலேயே போட்டிருக்காங்க, தார்லானே போட்டிருக்காங்க அப்படிங்கிறதாகட்டும், நம்ம சொல்கிற ஒரு கரண்டி தோசைக்கே வந்து பார்த்தா நம்ம ஜிஎஸ்டி கட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே பார்த்து நெத்திடி வசனங்கள் தான். கொஞ்சம் கூட வந்து பார்த்துக்கிட்டுனா பாரபட்சமே பார்க்காம எல்லாமே நெத்திடி வசனங்களாக தான் பேர் போட்டிருக்காங்க அந்த படத்தில். இந்த படத்தில் வரக்கூடிய டைலாக்குமே வந்து பார்த்துக்கிட்டுனா பேரும் வந்து பார்த்துக்கிட்டுனா கொஞ்சம் இன்றைக்கி இருக்க அரசியல்வாதிகளோட ஒத்து போகிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா சூர்முமாக காட்டியிருக்காங்க. இந்த படத்தோட ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ஆண்டனி எந்த அளவுக்கு முக்கியமோ, படத்தோட ஹீரோயின் வந்து பார்த்துக்கிட்டுனா அவங்களுக்கு பெருசாக ஃபோர்ஸ் ரோல் இல்லைனாலும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரோலை வந்து பார்த்துக்கிட்டுனா கரெக்டாக பண்ணிவிட்டு ஸ்மூத்தாக வந்துட்டு ஸ்மூத்தாக போயிருக்காங்க. அவங்களோட நடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம விவேக் சார் கூடயே வரக்கூடிய செல்முருகன், அவர் வந்து பார்த்தா ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டுனா விவேக் சார் கூட நிறையா படம் நடிச்சிட்டு இருந்தா. அப்படி ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டுனா அவர் இந்த மாதிரி ஒரு படத்தை பார்க்குறது கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. அவர் வந்து பார்த்தா படம் முழுக்க வந்து பார்த்துக்கிட்டுனா ஒரு கேமியோ ரோல் இல்லாமல் படம் முழுக்கவே வந்து பார்த்துக்கிட்டுனா ஒரு குணச்சித்திர நடிகராக நடிச்சிருக்கா. அப்படி அவர் ரோல் வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருந்துச்சு. அவருக்கு இந்த மாதிரி ஃபியூச்சரில் இந்த மாதிரி ரோல் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற தனிப்பட்ட கருத்து. படத்தோட வில்லன் கண்ணன், அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா படத்தோட மெயின் வில்லன். அவர் வந்து பார்த்துக்கிட்டுனா எந்த அளவுக்கு வில்லன் அப்படிங்கிறத காட்டின விதம் வந்து பார்த்துக்கிட்டா அற்புதமாகவே இருந்துச்சுங்க. அவரோட ரோல் வந்து பார்த்திங்கன்னா படம் முழுக்க இந்த வில்லன் அவனால் பண்ண முடியும், இதெல்லாம் பண்ணுவான் அப்படின்ட்டு யதார்த்தமாக பண்ணுற மாதிரி அவனோட வில்லன் ரோல் வந்து பார்த்தா சூப்பராகவே இருந்துச்சு. அதாவது ஒரு புரோக்கர் வந்து பார்த்துக்கிட்டுனா எந்த அளவுக்கு வந்து பார்த்தா இருப்பான், அவன் வந்து பார்த்துக்கிட்டுனா காசாக வாங்கிட்டு ஜட்ஜி வேலை போட்டு கொடுக்குறது, இந்த மாதிரி வேலை போட்டு கொடுக்கறதுக்கு அரசியல் புரோக்கரை நினச்சா எந்த அளவுக்கும் பண்ணுவான், என்னெல்லாம் பண்ணலாம், அந்த புரோக்கர்னால் என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படின்ட்டு ஸ்மூத்தாக கொண்டு போனது இந்த படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். என்னதான் இந்த படத்தில் இந்த அளவுக்கு ப்ளஸ் பாயிண்ட்ஸுகள் இருந்தாலும் கண்ணன் விவரம் பண்ணிட்டோம் பார்த்தீங்களா, வாகை சந்திரசேகர் அவர் நடிப்பெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டுனா வேறு லெவலுக்கு இந்த படத்தில் ஒரு அரசியல்வாதியாக சூப்பராக நடிப்பு அவரும் பார்த்தா சூப்பராக காட்டியிருக்கா. அப்படி வாகை சந்திரசேகருக்கு ஆனால் இன்னமும் கொஞ்சம் பார்த்தா தீனி போட்டிருக்கணும். ஆனால் வந்து பார்த்துக்கிட்டுனா ஒரு 80% வேலை வாங்கியிருக்கா அப்படி டேரக்டர், ஒரு 20% வேலை வாங்க மாட்டாரோ அப்படிங்கிறது கொஞ்சம் எனக்கு தோணுச்சு. ஆனால் அவர் நடிப்பு வந்து பார்த்தா அற்புதமாகவே இருந்துச்சு. அவரோட கேரக்டர்னு பார்த்தா சூப்பராகவே எழுதப்பட்டிருந்துச்சு அப்படிங்கிறது இந்த மாட்டுக்கத்தில். படத்தோட மேக்கிங் ஒளிப்பதிவு வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பக்கப்பலம். இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு மேக்கிங்கும் பக்கபலமும் கட்டிங் எடிட்டிங் வந்து பார்த்துக்கிட்டுனா மனுஷன் பூந்து விளையாடுக்கா. அப்படி எங்கெங்கே கட் பண்ணுவோம், மொத்தமாக கட் பண்ணி ஒரு டேபிளை போட்டதை அவர் வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து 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 இந்த சீன் இங்கே வந்தால் நல்லா இருக்கும், இங்கே வந்தால் நல்லா இருக்கும்னு எடிட்டிங்கில் வந்து பார்த்தா உட்காந்த எடிட்டிங்கோட வேலை வந்து பார்த்தீங்கன்னா படத்துக்கு மிகப்பெரிய அளப்பரியானது. எடிட்டிங் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பேசப்படுறதுக்கு காரணம் எடிட்டிங் கரெக்டானனால தான் படம் இன்றைக்கும் பேசப்படுகிறது. இந்த அளவுக்கு எடிட்டிங் பற்றி பேசுகிறோம் நம்ம. செகண்ட் ஹாஃபில் வந்து பார்த்தீங்கன்னா எடிட்டிங்கில் கோட்டை விட்டாங்க. படம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற ட்விஸ்ட் எல்லாத்தையும் ஃபஸ்ட் பாயிண்ட்லேயே வச்சதுனால செகண்ட் ஹாஃபில் வந்து பார்த்தீங்கன்னா படம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போராக தான் போகுது, அதில் மாட்டுக்கட்டே கிடையாது. செகண்ட் ஹாஃபில் இன்னும் ஒரு 20 நிமிஷத்தை வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீம் பண்ணியிருந்தாங்கன்னா 2 மணி நேரம் 10 நிமிஷம் படம் ஓடுது. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 10 to 15 நிமிஷம் மினிமம், அதிகபட்சம் 20 நிமிஷம் கட் பண்ணினாங்கன்னா படம் வந்து பார்த்தா இன்னமும் சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் அதை கொஞ்சம் கை விட்டாங்களோ அப்படின்னு தான் தோணுது. மற்றபடி இந்த படத்தில் ஃபஸ்ட் ஹாஃபு போகிறதே தெரில. பர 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 பரபரன்னு போயிட்டே இருக்குதுங்க. படம் ஆரம்பித்த மாதிரி தான் இருக்கும். சடனாக பார்த்தா நம்ம படம் முடிஞ்சு போயிடும், ஃபஸ்ட்டாக முடிஞ்சு போயிடும். செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேகாக தான் தோணுச்சு எனக்கு. ஏன்னா எல்லாமே முன்னாடியே காட்டிட்டு இருந்தனால செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா பெருசாக காட்டுறதுக்கு ஒன்றும் இல்லாதனால அப்படியே பரபரன்னு போனதுனால எனக்கு ஃபஸ்ட் ஹாஃப் போன வேகம் செகண்ட் ஹாஃப் இல்லாதனால படம் வந்து பார்த்தா செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் லேகாக தெரிஞ்சிச்சு. ஆனால் படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்த்தான படம், கண்டிப்பாக தேட்டரில் போய் பார்க்கலாம். படத்தில் வந்து பார்த்துக்கிட்டா அடல் கண்டனுங்கிறது எதுவுமே எனக்கு தெரிஞ்சில்ல. ஆனால் கொஞ்சம் சரிக்க சண்டை காட்சிகளும் கொஞ்சம் இருக்கனால தாராளமாக போய் பார்க்கலாம். மற்றபடி வசனங்கள்லாம் வந்து பார்த்துக்கிட்டா தெரியா இருக்குங்க படத்தில், நெத்தியடி வசனங்கள் தான். அதுக்காண்டி படத்தை போய் பார்க்கலாம். மற்றபடி இந்த படத்தில் எனக்கு குறை சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை. இந்த படத்தை பார்த்தவங்க உங்களுக்கு என்ன படத்தில் பிடிச்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு தமிழ் சினிமா செய்திகளையோ அல்லது நான் பார்த்த படங்கள் அப்படிங்கிற டாப்பிக்லையோ கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்க்குங்க அனைவருமே சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முழு வீடியோ பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாது, முழு வீடியோ பார்த்தா மட்டும் பத்தாது, 4 பேத்துக்கு சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். வரை நன்றி, வணக்கம், thank you.